இன்றைக்கி வந்து வெந்தய புளிக்குழம்பும் முட்டைக்கோஸ் பொரியலும் தான் பண்ணியிருக்கோம். வெந்தய புளிக்குழம்புக்கு வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் நல்லா பொரிய விடணும். வெந்தயம் வந்து முதலே வந்து பொடி பண்ணி கூட வச்சு இதை பொடியை மிக்ஸ் பண்ணி கூட குழம்பு வைக்கலாம். அது இதை விட இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பொடி என்கிட்ட காலி ஆயிடுச்சு. அதனால் சரி இன்றைக்கி வெந்தயத்தை போட்டே வச்சிடலான்னு சொல்லி வெந்தயத்தையே பொரிய விட்டு வச்சுட்டேன். நல்லா பொரிய விட்டுறணும். அப்போ தான் கசக்காது. வெந்தயம் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்குமே பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். வெந்தய குழம்பு வந்து வீட்டு மசாலா பொடியை போட்டே வச்சுட்டேன். அடுத்து வந்து முட்டைக்கோஸ் பொரியல் தான் இன்றைக்கி. வெந்தய புளிக்குழம்பு வச்சு முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. முட்டைக்கோஸ் வந்து பாசிப்பருப்பு, கேரட் இதெல்லாம் போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டோம்னா போதும், நல்லா பூ மாதிரி வெந்துடும். குழைய விடாமல் பொரிச்சிட்டோம் அப்படின்னா முட்டைக்கோஸ் பொரியல் வந்து நம்ம கல்யாண வீட்டில் வைக்கிற முட்டைக்கோஸ் பொரியல் மாதிரி சூப்பராக இருக்கும். பாப்பா வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டா. தினசரி விளக்கு போடுற வேலை வந்து அவளோட தான். அவள் காலையில் கரெக்டாக அந்த வேலையை மட்டும் ப்ராப்பராக பண்ணிடுவாள்.
சுருங்கி போயிட்டு.
ஸ்நாக்ஸ்லாம் வச்சாச்சு. டிஃபன் பாக்ஸுக்கு சாப்பாடு வச்சு கிளப்பியாச்சு. இவன் வந்து கும்பாபிஷேகம் இருக்குங்கிற ஞாபகமே இல்லாமல் முட்டை தோசை வேணும்னு கேட்டுட்ருக்கிறான்.
வச்சிட்டியா? என்னது? முட்டை தோசை அப்படி ஊற்றுவாங்க. கும்பாபிஷேகத்தை வச்சுக்கிட்டு முட்டை
உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு முட்டை தோசை பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.
காலையில.
என் பிள்ளைங்களுக்கு வந்து சிக்கன் மட்டனை விட முட்டை தோசை தான் பெஸ்ட்டு. அதாவது முட்டை தோசை மட்டும் எனக்கு ஊற்றி கொடுத்தீங்கன்னா போதும், மட்டன் சிக்கன் சாப்பிடாம நாங்கள் பாட்டுக்கு இருந்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க எப்பயுமேவும். மட்டன் சிக்கன்லாம் அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் முட்டை தோசை வந்து பிடிக்கும். அதனால தான் சாமி கும்பிட்ற ஞாபகம் கூட இல்லாமல் கேட்டுட்ருக்குறான்.